நான் திருவை பாதுகாத்துக் கொண்டிருக்கும் அதுக்கு மேல் தீர்ப்பு தொடங்கும் அப்படியானால் முதலாவது நீங்கள் செய்ய வேண்டியது ஆயத்தப்படுதல் இந்த ஆயத்தப்படுதல் நீங்க பங்கிட வேண்டும் முதலாவதாக இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பு என்று ஒப்பு கொடுக்கணும் ஆண்டவருடைய ரத்தத்தால கழுவப்பட்டிருக்கணும் இல்ல நாளா பா தலைமுறை தலைமுறையா கிறிஸ்டின் நாலு தலைமுறை கிறிஸ்டின் அஞ்சு தலைமுறை கிறிஸ்டின் தூத்துக்குடியில முதல் சர்ச்சை எங்க தாத்தா தான் கட்டினாரு அவர் பொய்துவார் பருவத்துக்கு நீங்க யார் பண்ணி இருக்கீங்கன்னு பாருங்க பழைய பெருமையை பேசிக்கிட்டு இருக்காதீங்க நாங்கள்லாம் அந்த காலத்துல நாங்கள்லாம் யார் தெரியுமா தூத்துக்கூடிய உருவாக்குனதே நாங்க தான் தெரியுமா அதெல்லாம் இருக்கட்டும் நீங்க பரவதுக்கு போவீங்களா அவன் தான் மன்னிப்பு வாங்கணும் வாங்க முடியாது நீங்கள் பாவங்களை அறிக்கை செய்து இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்டால் ஒளிய சிலர் சொல்லுவாங்க அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க சந்தா கட்டிட்டா பரவதுக்கு போலான்னு போக மாட்டா நீங்க மாட்டீங்க அதெல்லாம் உண்மை உங்கள் பாவத்துக்கு நீங்கள் அறிக்கை செய்யணும் இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்படணும்